அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தமிழ்நாடு அரசு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. இறந்த அந்த மாணவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவிச்சிருக்கிற edappadi palanisamy, கல்வியில சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சினிமா மேடை போல ஒரு மேடை அமைச்சு தனக்குத்தானே ஒரு வெற்று பாராட்டு விழா நடத்த செலவுல அரசு பள்ளிகள்ல கட்டுமானங்களை பராமரிப்பதுல செலவிட்டு இருந்தா இன்னைக்கு இந்த பரிதாப உயிரிழப்பை நிச்சயம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சரையும் பார்த்து edappadi palanisamy கேள்வி எழுப்பியிருக்காரு. பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருப்பவரோ இன்னும் ரசிகர் மன்ற தலைவர் மனநிலையிலே இருந்து வெளியில வராம உதயநிதியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுல செலவிடுறத நேரத்துல தன் துறை சார்ந்த பள்ளிகள்ல என்றைக்காவது செலவிட்டு இருந்திருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பாழடைந்த அரசு பள்ளி கட்டுமானங்களால மாணவர்கள் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு தனது கடும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறதா edappadi palanisamy சொல்லியிருக்காரு தன்னுடைய அறிக்கையில. உயிரிழந்த மாணவர் மோகித்துக்கு அவருடைய குடும்பத்துக்கு உரிய நிவாரண தொகையை உடனடியா வழங்குறதோட அரசு பள்ளிகளோட கட்டுமானத்தை போர்க்கால அடிப்படையில சீரமைச்சு தருமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் திமுக அரசுக்கும் வலியுறுத்துறதா edappadi palanisamy தன்னோட அறிக்கையில சுட்டி காட்டியிருக்காரு. இதே போலதான் பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் annaamalaiயும் இந்த சம்பவம் கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைஞ்சிருக்கிறதா.